ஈஸியாக சிம்பிளாக கூழ் வீட்லேயே குக்கரில் எப்படி காசுறதுன்னு தான் நான் போட்டிருக்கேன் இந்த வீடியோவில். நீங்களும் பார்த்து இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அடுப்பில் தான் காச காச முடியும் அப்படின்னு நினச்சிட்ருப்போம். அப்படிலாம் இல்லை, நம்ம சிம்பிளாக வீட்டில் இப்படியே காசிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கேழ்வரகு மாவு இருக்குல்ல, அதை வந்து என்ன பண்ணுறீங்க, காலையில் ஒரு ஒன்பது மணி போலயே நான் வந்து நான் எடுத்த அளவு பார்த்திங்கன்னா நூறு டம்ளர் அந்த அளவில் ரெண்டு ரெண்டு டம்ளர் கப்பு மாவு போட்டுக்கிட்டு அதுலேயே உப்பு போட்டு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி வெயிலில் வச்சுட்டேன். சீக்கிரமாக வச்சுருங்க, லேட்டாக வைக்காதீங்க, லேட்டாகும் புளிக்கிறதுக்கு. வெயிலில் வச்சுட்டு ஈவினிங் போல் என்ன பண்ணுறீங்க, ஒரு ஏழு மணி போல் பார்த்திங்கன்னா புளிச்சு வந்துடும். கொஞ்சம் நுரையாக இருக்கும், புளிச்சது தெரியும் நமக்கே. அந்த மாதிரி வந்த பிறகு பச்சரிசி ரெண்டு டம்ளர் போட்டு கழுவிட்டு குக்கரில் வச்சு ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்துருங்க. அது விசில் போனதும் இந்த கரைச்சி வச்சுருக்கோம்ல இந்த மாவை நல்லா ஃபுல்லாக கரைச்சி ஊற்றிருங்க. ஃபுல் எங்கேயும் அங்கங்கே நிற்காம நல்லா கரைச்சிட்டு திரும்ப அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு அப்படியே தம் போடுற மாதிரி இருக்கணும். விசில் போடாதீங்க, தம் போடுற மாதிரி ஒரு கரெக்டாக டுவெண்ட்டி மினிட்ஸ், அதுக்கு மேலேயும் வேணாம் அதுக்குள்ளேயும் வேணாம், டுவெண்ட்டி மினிட்ஸில் அந்த மாவும் வெந்துடும், சூப்பராக வந்துடும். அதை அப்படியே நீங்கள் விசில் அப் மூடி போட்டுட்டு வச்சுருங்க. மறுநாள் காலையில் எழுந்து பார்த்தீங்கன்னா தலை தலை தலைன்னு கூழ் ரெடியாக இருக்கும். உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அதை எடுத்து எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி ஊற்றி கொஞ்சம் தயிர் போட்டு வெங்காயம் போட்டு, வேணும்னா பச்சை மிளகா போட்டுக்கலாம், மாங்காய் போட்டுக்கலாம். அப்படி வேணான்றவங்க அதை விட்டுட்டு உங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ இதை மட்டும் போட்டுட்டு கூழை கரைச்சி காலையிலே சூப்பராக குடிங்க, வேறு லெவலில் இருக்கும். அதுக்கு தொட்டுக்க கருவாட்டு குழம்பு தான் அல்டிமேட்டான காம்பினேஷன். அதுக்கப்புறம் கீரை நல்லாயிருக்கும், முருங்கைக்கீரை. அது இல்லை, அதனால் அது செய்யலை. கருவாட்டு குழம்பு வச்சுட்டேன், அதையே அரைச்சி ஊற்றி தான் வச்சுருக்கேன் சிம்பிளாக. மொச்சக்கொட்டை, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, ஒரே ஒரு வாழைக்காய், பாதி வாழைக்காய் போட்டிருந்தேன், அவ்வளோதான் போட்டு வச்சேன். சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, மறந்துடாதீங்க.